வழிகாட்டும் வாழ்வை மாற்றும். பிரியமானவர்களே, இந்த அருமையான நிகழ்ச்சியிலே உங்களை காண ஆண்டவர் கொடுத்த பாக்கியத்துக்காக நன்றி சொல்கிறோம். இந்த புத்தாண்டு செய்தியிலே உங்களை ஆண்டவர் சந்தித்து ஆசீர்வதிப்பாராக. புத்தாண்டுக்காக நீங்கள் ஜெபிக்கிறீர்கள், திட்டமிடுகிறீர்கள், பல ஆயத்தங்களை செய்து வருகிறீர்கள். நான் உங்களை பாராட்டுகிறேன். ஆனால் புத்தாண்டிலே ஆசீர்வாதமாய் இருக்க வழி என்ன, அதை சொல்ல விரும்புகிறேன். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1-3 வாக்கியங்களை வாசித்து பாருங்கள். இங்கே ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிற ஒரு காரியம் என்ன? உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே ஆபிரகாமை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் தேவனாக ஆதியாகமம் 12 1-3 வாக்கியங்களில் வாசிக்க முடிகிறது. நானும் நீங்களும் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்றால் என்ன செய்வது? 3 குறிப்புகளை சொல்கிறேன். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 12ஆம் அதிகாரத்திலே அங்கே 1-3 வரை வாசித்த பிற்பாடு 4வது வாக்கியத்தை பாருங்கள். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு சென்றான். கர்த்தர் ஒரு நாள் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நான் காண்பிக்கிற தேசத்திற்கு போ, உன் இனத்தை விட்டு, உன் குடும்பத்தை விட்டு, உன் தேசத்தை விட்டு போ என்றார். ஆபிரகாம் உடனே கீழ்ப்படிந்து சென்றார். அப்படி கீழ்ப்படிந்து சென்றதினாலே ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2-3 படி அவர் ஆசீர்வாதங்களை தருவதாக வாக்கு கொடுத்தார். புத்தாண்டு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றால் 3 காரியம் செய்ய வேண்டும். ஒன்று, ஆபிரகாம் எவ்வாறு கீழ்ப்படிந்தானோ அதே போல கீழ்ப்படிய அழைக்கப்படுகிறீர்கள். அவன் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு அப்படியே புறப்பட்டு சென்றான். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆபிரகாம் கீழ்ப்படிந்து சென்றார். கீழ்ப்படிதல் தான் ஆசீர்வாதத்தின் முதல் படியாகும். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கென்று, அவருடைய வார்த்தைக்கென்று, அவருடைய ஆவியானுடைய நிலைக்கென்று நாம் கீழ்ப்படிய அழைக்கப்படுகிறோம். ஆவியானவர் போதிக்கிறபடி, வசனம் போதிக்கிறபடி, ஆண்டவர் நடத்துகிறபடி கீழ்ப்படிய வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு பேர் கீழ்ப்படிதலின் பிள்ளைகள். ஆனால் சில சமயத்திலே கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளும் தன் காலங்களிலே வாழ்ந்து வருகிறார்கள்.
கீழ்ப்படிதலை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று பரிபூர்ண கீழ்ப்படிதல், இன்னொன்று பகுதி கீழ்ப்படிதல். சிலர் ஆண்டவர் சொல்வதை 100க்கு 100% கீழ்ப்படிவார்கள். ஆனால் சிலரோ பாதிதான், அல்லது தன்னை பாதிக்காத காரியங்களை கீழ்ப்படிவார்கள். இதை ஆங்கிலத்திலே பார்ஷியல் ஒபீடியன்ஸ் என்று சொல்வார்கள். பிரியமான என் சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவருக்கென்று பூரணமாய் கீழ்ப்படுகிறீர்களா, அல்லது உங்கள் வாழ்க்கையிலே பார்ஷியல் பகுதிக்காக கீழ்ப்படுகிறீர்களா? நீங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகிறீர்கள். ஆகவே கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். என் வாழ்க்கையிலே உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவராய் இயேசுவுக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய சத்திய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய ஆவியானுடைய உணர்த்தலுக்கு கீழ்ப்படிந்தால் நமக்கு ஆசீர்வாதம். இரண்டாவதாக ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற இரண்டாவது வழி என்ன? மல்கியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10 வாசித்து பாருங்கள். இந்த பகுதியை வாசித்தால் வேதவசனமே தெளிவாய் சொல்கிறது. அது என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஆண்டவருக்கென்று கொடுங்கள், அப்போது ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. மல்கியாவின் புஸ்தகத்தை எடுங்கள், 3ஆம் அதிகாரம் 10 எடுங்கள். என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாகும் இருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டகசாலையில் கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டேனோ என்று சொல்லி சோதித்து பாருங்கள் என்று வசனம் சொல்கிறது. முதலாவது கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். இரண்டாவதாக நம்முடைய வாழ்க்கையிலே என்ன என்று சொன்னால், அவருக்கு கொடுத்தால் ஆசீர்வாதம். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய திரியேக தேவன் கொடுப்பதிலே சிறந்தவர். பிதாவாகிய தேவன் தன் குமாரனை கொடுத்தார். குமாரனாகிய தெய்வம் தன்னையே சிலுவையிலே கொடுத்தார். ஆவியானவர் ஊழியங்களையும் வரங்களையும் தந்திருக்கிறார். அருமையான என் சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகிறீர்கள். உங்கள் ஜீவியத்தை ஆண்டவர் சந்திக்க விரும்புகிறார். முதலாவது கீழ்ப்படிந்து பாருங்கள், ஆசீர்வாதம் உண்டு. ஆண்டவருக்கென்று, ஆண்டவருடைய திருப்பணிக்கென்று அவருக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள். அவர் உங்களை வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதிப்பார் என்று வசனம் சொல்கிறது. யோவான் நற்செய்தி நூல் 12ஆம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அங்கே 26வது வாக்கியத்தை வாசித்து பாருங்கள். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வான் ஆனால் என்னை பின்பற்ற கடவன். அங்கே ஒருவன் ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்று யோவான் 12:26 சொல்கிறது. மூன்று குறிப்புகளை சொல்கிறேன். முதல் குறிப்பு என்ன? கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். இரண்டாவது கொடுத்தால் ஆசீர்வாதம். மூன்றாவது ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்தால் ஆசீர்வாதம்.
ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்கிறவர்களை அவர் ஆசீர்வதிப்பேன் என்று யோவான் 12:26 சொல்கிறார். அருமையானவர்களே, ஆண்டவருக்கு எப்படி ஊழியம் செய்வது? ஆண்டவர் உங்களுக்கு எதைகளை கொடுத்தாரோ அதை வைத்து ஊழியம் செய்வது. ரெண்டு காரியங்களை சொல்கிறேன். ஒன்று, ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதனால் வருகிற ஆவிக்குரிய வரங்களை சொல்கிறேன். இரண்டாவதாக, பிறக்கும் போதே நமக்கு இருக்கிற தாலந்தை சொல்கிறேன். இயற்கை தாலந்துகளோ அல்லது ஆவியானவரால் தரப்பட்ட தாலந்துகளோ அல்லது வரங்களோ அதை பயன்படுத்தி ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும். ஊழியம் என்பது நாம் ஊழியம் கொள்ளுகிற நிலை அல்ல, ஊழியம் செய்யும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, ஆண்டவருக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார் என்று வசனம் சொல்கிறது. ஆகவே அருமையானவர்களே, ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஊழியம் செய்வது அவருடைய ராஜாவின் தோட்டத்திலே வேலை செய்வதற்கு சரியாக காணப்படுகிறது. அங்கே வேதாகமத்திலே ஒரு அருமையான ஓமை காணப்படுகிறது. அந்த ஓமை என்ன? ஒரு தகப்பனுக்கு 2 குமாரர்கள் இருந்தார்கள். தகப்பனுக்கு ஒரு பெரிய திராட்சை தோட்டம் இருந்தது. மூத்தவனை அழைத்து என் திராட்சை தோட்டத்திலே வேலை செய்ய செல் என்றார். அப்பொழுது மூத்தவன் சொன்னான், முடியாது என்று மறுத்துவிட்டான். இரண்டாவது மகனை அழைத்து திராட்சை தோட்டத்தில் வேலை செய் என்றான். அவன் ஆகட்டும் ஐயா என்றான். திராட்சை தோட்டம் பக்கமே போகவில்லை. அருமையான என் சகோதர சகோதரிகளே, மூத்தவனை நான் பாராட்டுவேன். ஏனென்றால் அவன் சொல்லுவதை அவன் தெளிவாய் சொன்னான். மனதில் ஒன்று வெளியே ஒன்று வைக்கவில்லை. இது ஒரு காரியம். இரண்டாவதாக, இந்த மூத்த குமாரன் என்ன செய்தான்? அவன் யோசித்திருப்பான். மூத்தவனுக்கு சொத்திலே யூதர்கள் மத்தியிலே 3ல் 2 பாகம் உண்டு. ஆகவே இவனுக்கு இந்த திராட்சை தோட்டத்தில் வேலை செய்வது ஸ்லாக்கியம். அந்த திராட்சை தோட்டம் அவனுக்குரியது. ஆகவே அது தகப்பனுக்காக வேலை செய்வது ஸ்லாக்கியம். ஆனால் அவன் மறுத்தான். பின்னாலே மனஸ்தாபப்பட்டு அவன் திராட்சை தோட்டத்தில் போய் வேலை செய்கிறான். ரெண்டாவது மகன் அழைத்த போது ஆகட்டும் ஐயா என்றான். திராட்சை தோட்டம் பக்கமே போகவில்லை. இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற மக்களை ஆண்டவர் ஊழியத்தின் பாதையிலே அழைக்கிறார். மகனே மகளே, எனக்காக ஊழியம் செய்வாயா என்று அன்போடு அழைக்கிறார். இன்றைக்கு மக்கள் ரெண்டாக இருக்கிறார்கள். ஒன்று மூத்தவன், இரண்டாவது இளையவன். மூத்தவன் மறுத்தான், பிற்பாடு மனஸ்தாபப்பட்டு போனான். இரண்டாவது மகன் அவன் செய்வேன் என்று சொன்னான், செய்யாமல் போனான். அருமையானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில சிந்தித்து பாருங்கள். நீங்கள் எந்த ரகம்?
ஆம் என்று சொல்லி மறுத்தவர்களா? அல்லது இல்லை என்று சொல்லி மகிழ்ச்சியை பெற்றிருக்கிறீர்களா? இதை நீங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகிறீர்கள். ஆகவே அருமையானவர்களே, மூன்று காரியங்களை சொன்னேன். கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். இரண்டாவதாக, உங்களுடைய வாழ்க்கையிலே உண்மையாகவே ஆண்டவருக்கு ஊழியம் செய்தால் ஆசீர்வாதம். மூன்றாவதாக, அதே சமயத்திலே கொடுத்தால் ஆசீர்வாதம். இதை மறுபடி வகைப்படுத்துகிறேன். முதலாவது கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம், இரண்டாவது கொடுத்தால் ஆசீர்வாதம், மூன்றாவது ஊழியம் செய்தால் ஆசீர்வாதம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை, ஆண்டவருக்கு கொண்டு ஊழியம் செய்யுங்கள். ஊழியம் செய்வது ஒரு பெரிய சிலாக்கியம், ஒரு ஆசீர்வாதம். ஊழியம் செய்வதனாலே நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வரங்கள் கூர்மைப்படப்படும். ஊழியம் செய்வதனாலே இன்னொரு பக்கமாக நம்முடைய வாழ்க்கையை வளர்க்க செய்கிறார் என்று பொருளாகும். ஆகவேதான் ஆண்டவருடைய வார்த்தையின்படி சொல்கிறேன், இந்த புத்தாண்டு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமா? முதலாவது கீழ்ப்படிந்து பாருங்கள், இரண்டாவது கொடுத்து பாருங்கள், மூன்றாவது அவருடைய சேவையிலே உங்களை இணைத்து கொண்டு சேவித்து பாருங்கள். அப்படி பார்க்கும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.